கிழக்கு தாம்பரத்தில் உள்ள C S I கார்லி மேல்நிலைப் பள்ளியில் எண்பத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள். சென்னை அடுத்த கிழக்கு Tambaram C S I கார்லி மேல்நிலைப் பள்ளியில் எண்பத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் C S I Chennai பேராயர் பேரருட்திரு ஏ பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்களின் நல்லாசியுடன் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளரும் மற்றும் சென்னை பேராய கல்வி அலுவலருமான டாக்டர் வி ராஜி தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் டி நிக்சன் அவர்கள் ஒலிம்பிக் சுடர் ஏற்றி வைத்து வரவேற்புரையாற்றினார். இந்த விழாவில் பள்ளி கல்வித்துறை தனியார் பள்ளிகளின் இயக்குனர் டாக்டர் குப்புசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டு சிறப்பு உரையாற்றினார். இந்த விழாவில் சென்னை பேராயத்தின் அலுவலர்கள், செங்கல்பட்டு மாவட்ட கல்வி அலுவலர்கள், உதவி தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மாணவர்களின் கூட்டு பயிற்சி, சிலம்பம், மாணவிகளின் கண் கவரும் பல்வேறு கலாச்சார நடனங்கள் மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புத்தகம், கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை சிறப்பு விருந்தினர் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இவ்விழாவினை பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் ஜே டில்லி கிறிஸ்டி மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர்.